அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? உட்பகை என்ற அதிகாரத்திலிருந்து 887வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த பகையில ரெண்டு வகைன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உட்பகை ஒன்று, வெளிப்பகை ஒன்று. அது தமிழில் புறப்பகைன்னுவாங்க. இந்த புறப்பகை என்பது வெளிப்படையானது, அது நமக்கு நேரடியாக தெரியும். எனவே நம்மை பாதுகாத்து கொள்ளவும் தற்காத்து கொள்ளவும் முடியும். ஆனால் உட்பகையை வந்து கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப ஆபத்தானது அது. அது கூட இருந்தே குழி பறிக்கும். அதான் ஒரு குடும்பத்திலையும் இருக்கலாம், ஊர்லேயும் இருக்கலாம், அரசாங்கத்திலையும் இருக்கலாம், அரசனுடைய சுற்றியும் இருக்கலாம். உட்பகை. உட்பகை என்றது 2000 வருஷத்துக்கு முன்னே இந்த மனுஷன் எப்படியெல்லாம் சிந்திச்சு பார்த்துருக்கிறான் பாருங்க. என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு செப்பு பாத்திரம் இருக்கிறது. செப்புன்னா பாத்திரம். அந்த பாத்திரம் மேல் மூடியோடு பொருந்தி இருக்கிறது. இது பார்க்கறது எப்படி இருக்கும்? ஒரே பாத்திரம் போல தெரியும். ஆனால் மூடியை நீங்கள் பிரித்து விட முடியும். ஒன்றாக பொருந்திருந்தாலும் பாத்திரத்தின் அடிப்பகுதி மேலே சிமிழ் என்றார். சிமிழ்னா மூடி. அந்த மேல் மூடியும் அடிப்பாத்திரமும் ஒன்றோடு ஒன்று பொருந்தி இருக்கிறது. அதுபோல ஒரு அரசனிடத்திலே அல்லது ஒரு குடியிலே ஒரு குடும்பத்திலே உறவினர்கள் நம்மோடு நெருங்கி இருப்பார்கள். பார்ப்பதற்கு அந்த பாத்திரம் மேல் மூடியோடு பொருந்தி இருக்கிற பாத்திரம் ஒன்றாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அதை பிரித்து விட முடியும். நம்மோடு நெருங்கி பழகி உறவினர்களாக, நண்பர்களாக, வேண்டியவர்களாக, சுற்றத்தாராக இருக்கக்கூடியவர்கள் பார்க்கிற பொழுது நம்மோடு நெருங்கி இருப்பவர்களைப் போல இருக்கும். உள்ளத்திலே பகை கொண்டால் கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அப்ப அது என்ன ஆகும்? ஒன்று போல தோன்றினாலும் அவர்கள் வேறுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் உள்ளத்திலே பகை கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றார் வள்ளுவர். ஒரு அருமையான எடுத்துக்காட்டு சொல்றார் பாருங்க. செப்பின் புணர்ச்சி போல். புணர்ச்சி என்றால் பொருந்தி இருப்பது. செப்பு என்றால் பாத்திரம், பாத்திரத்தினுடைய மேல் மூடி. இந்த இடத்துல பாத்திரத்தினுடைய மேல் மூடி. சிமிழ், சிமிழ்னா மேல் மூடி. செப்பின் புணர்ச்சி போல் உட்பகை உற்றகுடி. செப்பின் புணர்ச்சி போல் மேல் மூடியோடு பொருந்தி இருக்கக்கூடிய பாத்திரமானது பார்ப்பதற்கு ஒன்று போல தோன்றினாலும் அது பிரிக்க முடியும். அது மூடி வேறாகவும் மேல் மூடி வேறாகவும் அடிப்பாத்திரம் வேறாகவும் பிரிக்க முடியும்.
அதுபோல கூடினும், நம்மோடு கூடியிருந்தாலும், நம்மோடு ஒன்றாக தேநீர் சாப்பிடுவாங்க, ஒன்றாக சிற்றுண்டி சாப்பிடுவாங்க, ஒன்றாக திரைப்படம் பார்ப்பார்கள், ஒன்றாக சிரித்து பேசி மகிழ்ந்திருப்பார்கள். ஆனால் உள்ளத்துக்குள்ளே நம்ம மேலே கரு வச்சிருப்பான், உள்ளத்துக்குள்ள நம்ம மேலே பகை வச்சிருப்பான். அவன் எப்போ நம்ம கவுத்துவான்னு சொல்ல முடியாது. அது ரொம்ப ஆபத்தானது. உட்பகை என்பது மிகவும் ஆபத்தானது. அது பயப்படணுன்றார் வள்ளுவர். கூடினும் நம்மோடு பொருந்தி இருந்தாலும் ஒன்றாக இருந்தாலும் கூடாதே பிரிந்திருப்பவரை போல உட்பகை உற்றகுடி, உள்ளத்திலே பகை கொண்ட நம்முடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வேறானவர்களே அப்படின்றார் வள்ளுவர். 1000 கீதை சொல்லக்கூடிய அர்த்தத்தை இந்த ஒரே திருக்குறள் மிக அழகாக சொல்லுகிறது. எப்படி பாருங்க, செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. செப்பின் புணர்ச்சி போல், ஒரு பாத்திரத்தினுடைய மூடி பொருந்தி இருப்பது போல ஒன்றாக நமக்கு தெரிந்தாலும் உட்பகை உற்ற குடி, நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்களே உறவினர்களே உட்பகை உள்ளத்திலே பகை கொண்டால் கூடினும் கூடியிருப்பவர்கள் வர தோன்றினாலும் கூடாதே, அவர்கள் வேறுபாடு உடையவர்களாகவே இருப்பார்கள் என்ற கருத்தைத்தான் வள்ளுவர் இதிலே வைக்கிறார். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? செப்பின் புணர்ச்சி போல் கூடினும் கூடாதே உட்பகை உற்ற குடி. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Never will a family subject to hatred really integrate though it may show an apparent union like that of a casket and its lid. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.